ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி 18. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அம்மனோட பேர் சந்தோஷி மாதா. இதுக்கு முந்தைய பதிவு பார்க்கணும் விரும்புனீங்கன்னா அந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. சரி, பதிவுக்குள்ள போகலாம். விநாயகர் பெரும்பாலும் பிரம்மச்சாரின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவருக்கும் திருமணமாகி 2 மனைவிகள், பிள்ளைகள் இருக்கிறதா சில புராணங்கள் சொல்லுது. விநாயகர் பெருமானுக்கு சித்தி புத்தின்னு 2 மனைவிகளும் அவங்களுக்கு லாபம் சுபம்னு 2 மகன்கள் இருக்கிறதாவும் அது சொல்லுது. இதை பத்தி விரிவான விளக்கத்தை ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிள்ளையார் அப்படின்ற தலைப்புல இருக்கும். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. ஒரு தடவை விநாயகர் பெருமான் தன்னோட மனைவி மற்றும் மகன்களோட பூலோகம் வந்தப்போ அங்க ரக்ஷாபந்தன் அப்படின்னு நிகழ்ச்சி நடைபெற்றுட்டு இருந்தது. அதுல பெண்கள் எல்லாரும் அவங்களோட சகோதரர்களுக்கு கயிறு கட்டி அவங்க மகிழ்ச்சியை வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. இதை பார்த்த விநாயகரோட மகன்கள் 2 பேரும் எங்களுக்கும் கயிறு கட்டுறதுக்காக ஒரு சகோதரி இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறமா தங்களுக்கு ஒரு சகோதரி வேணும் அப்படின்னு தந்தையான விநாயகர்கிட்ட கேக்குறாங்க. விநாயகரும் அவரோட மகன்களுக்கு அவர்கள் கேட்ட வரத்தையும் கொடுத்தாரு. அதுபடி விநாயகருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு சந்தோஷி அப்படின்னு பேரிட்டாரு. அவரே சந்தோஷி மாதா. அந்த குழந்தை பார்வதி தேவியோட சக்தியையும் லக்ஷ்மி தேவியோட செல்வத்தையும் சரஸ்வதி தேவியோட கல்வி சிறப்பையும் பெற்று திகழ்ந்தது. வேண்டுறவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவள் அப்படின்றதுனால இந்த அன்னைக்கு சந்தோஷி மாதா அப்படின்ற பேர் வந்ததா சொல்றாங்க. சந்தோஷி மாதா அவதரிச்சது ஒரு வெள்ளிக்கிழமை. அதனால வெள்ளிக்கிழமையில சந்தோஷி மாதாவை நினைச்சு விரதம் இருக்கிறவங்களுக்கு விநாயகர் பெருமானோட அருளும் கிடைக்கணும் அப்படின்னு நாரதர் விநாயகர் பெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டதா புராணங்கள் சொல்லுது. சந்தோஷி மாதா விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தி பார்ப்போம். இந்த விரதத்தை இருக்கிறவங்க ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில விரதத்தை தொடங்கணும். தொடர்ச்சியா 11 வெள்ளிக்கிழமைகள் விரதம் இருக்கணும். அப்படி செய்யறதுனால நினைத்த காரியம் நிறைவேறும், வீட்டுல மகிழ்ச்சி குடிக்கொள்ளும். விரதம் இருக்கக்கூடிய நாள் அன்னைக்கு வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தம் செய்யணும். பூஜை அறைக்குள்ள சுத்தமான பலகையை வச்சு அதுக்கு மேல கோலம் போட்டு அதுக்கு மேல கும்பத்தையும் வைக்கணும். சந்தோஷி மாதா படத்தையும் சந்தனத்தை பிடிச்சு வைக்கப்பட்ட பிள்ளையாரையும் வைக்கிறதோடு படத்துக்கும் கும்பத்துக்கும் மாலை போட்டு கிட்டக்கு இருக்கக்கூடிய குத்து விளக்கையும் ஏத்தி வைக்கணும். நைவேத்தியமா சந்தோஷி மாதாவுக்கு பிடிச்சமான கொண்டை கடலை வெல்லம் வச்சு வழிபடலாம். விரதம் இருக்கிறவங்க விரத நாள் அன்னைக்கு புளிப்பு சேர்க்கக்கூடாது. தொடர்ந்து நாம நினைச்ச காரியம் நடைபெறணும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு விநாயகருக்கும் சந்தோஷி மாதாவுக்கும் பூஜை செஞ்சு வணங்கணும். அதுக்கப்புறமா கும்பத்துல இருக்கக்கூடிய நீரை தீர்த்தமா பயன்படுத்தலாம். நினைத்த காரியம் நிறைவேற வரைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த விரதத்தை தொடர்ச்சி அனுஷ்டிக்கிறது சிறப்பை கொடுக்கும். விரதம் இருக்கிறவங்க யாருக்கும் தட்சணை கொடுக்க கூடாது. சென்னையில இதுக்குன்னு ஒரு கோயில் இருக்கு, அதை பத்தி பார்ப்போம். சென்னை விருகம்பாக்கம் மார்க்கெட் கிட்டக்க பரிபூர்ண விநாயகர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்துல சந்தோஷி மாதாவுக்கு தனியா சின்னதா சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. விநாயகர் பெருமானோட புதல்விய சந்தோஷி மாதா வணங்கப்படுறா. பத்மாசனத்துல அமர்ந்து மேல் 2 கரங்கள்ல கத்தியையும் சூலத்தையும் தாங்கி இருக்கிறா. கீழே 2 கரங்கள்ல அபய முத்திரையையும் பொற்கிண்ணத்தையும் ஏந்தி தரிசனம் கொடுக்கிறா. இந்த அன்னை கிட்ட நேர்ந்துகிட்டு வெள்ளிக்கிழமைகளை விரதம் இருந்து புளி சேர்க்காம சமையல் செஞ்சு 8 சிறுவர்களுக்கு உணவளிச்சா எண்ணிய காரியங்கள் நிறைவேறும் அப்படின்றது ஐதீகம். ரக்ஷாபந்தன் திருவிழா, லட்சார்ச்சனை பெருவிழா, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி இந்த நாட்கள்ல இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய சந்தோஷி மாதாவுக்கு சிறப்பான வழிபாடுகள் செய்யப்படுது. பெண்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளை விரதம் இருந்து சந்தோஷி மாதாவை வேண்டிக்கிட்டா வாழ்க்கையில எல்லா வளங்களையும் பெறலாம். சென்னை தவிர கோயம்புத்தூர், திருச்சி போன்ற இடங்கள்லையும் சந்தோஷி மாதாவுக்கு கோவில் இருக்கு. இந்தியாவுல வட மாநிலங்கள்ல இந்த அன்னைக்கு புகழ்பெற்ற ஆலயங்களும் அமைஞ்சிருக்கு. சந்தோஷி மாதாவோட 108 போற்றி என்னங்கிறத பத்தி பார்ப்போம். சந்தோஷி மாதாவே போற்றி, சகலமும் அருள்வாய் போற்றி, வேதங்கள் துதிப்பாய் போற்றி, வெற்றிகள் தருவாய் போற்றி, கண்ணீர் சிறந்தாய் போற்றி, கற்பக தருவே போற்றி, கருணை கடலே போற்றி, காரணத்தின் உருவே போற்றி, காரியமும் ஆனாய் போற்றி, காசித்தலம் உறைவாய் போற்றி, கதை கேட்டு மகிழ்வாய் போற்றி, கால தேசம் கடந்தாய் போற்றி, கஜமுகன் குழந்தாய் போற்றி, முக்குண உருவே போற்றி, மூ உலகிற் சிறந்தாய் போற்றி, இனியதின் உருவே போற்றி, இனிப்பினை விரும்புவாய் போற்றி, வாட்டமிலா முகத்தாய் போற்றி, வரம் மிக தருவாய் போற்றி, அகர முதல எழுத்தே போற்றி, ஆதி அந்தமில்லாய் போற்றி, ஈடிணையற்றாய் போற்றி, இணையடி தொழுதோம் போற்றி, கோரியது கொடுப்பாய் போற்றி, குலம் காக்கும் சுடரே போற்றி, விரதத்திற்கு உரியாய் போற்றி, விளக்கத்தின் விளக்கமே போற்றி, ஆனை முகத்தான் மகளே போற்றி, ஆக்கமும் ஊக்கமும் தருவாய் போற்றி, பெருவாழ்வு அருள்வாய் போற்றி, பிழைகளை பொறுப்பாய் போற்றி, வணக்கத்திற்கு உரியாய் போற்றி, வணங்கினால் மகிழ்வாய் போற்றி, உயர்வுகள் தருவாய் போற்றி, கோள்களும் போற்றும் போற்றி, குறைகளை தீர்ப்பாய் போற்றி, நிறைவினை தருவாய் போற்றி, நித்தமும் அருள்வாய் போற்றி, சக்தியின் உருவே போற்றி, சரஸ்வதியானாய் போற்றி, திருமகள் வடிவே போற்றி, தெய்வத்தின் தெய்வம் போற்றி, குலம் தலைக்க அருள்வாய் போற்றி, வாசனை மலர் அணிந்தாள் போற்றி, தீமைகளை அழிப்பாய் போற்றி, திசைகள் எட்டும் நிறைந்தாய் போற்றி, அற்புத உருவே போற்றி, ஆனந்த நிலையே போற்றி, தாமரை முகத்தவளே போற்றி, தர்மத்தின் வடிவே போற்றி, தாயாக வந்தாய் போற்றி, தக்கவருக்கு பொருள் அருள்வாய் போற்றி, நினைத்ததை முடிப்பவளே போற்றி, நிம்மதி அருள்வாய் போற்றி, உமையவள் பேத்தியே போற்றி, உன்னத தெய்வமே போற்றி, செல்வத்தின் உருவமே போற்றி, ஜெகமெல்லாம் காப்பாய் போற்றி, உயிருக்கு உயிரானாய் போற்றி, உலகமெல்லாம் நிறைந்தவளே போற்றி, ஆபரணம் அணிந்தாய் போற்றி, ஆடைகள் தருவாய் போற்றி, ஒளிமிகு முகத்தாய் போற்றி, ஓம்கார பொருளே போற்றி, கருணை சேர் கரத்தாய் போற்றி, மங்களம் தருவாய் போற்றி, உன்னையே துதித்தோம் போற்றி, உடைமைகள் தருவாய் போற்றி, நங்கையர் நாயகியே போற்றி, நலமெல்லாம் தருவாய் போற்றி, ஆரத்தி ஏற்பாய் போற்றி, ஆனந்த உருவே போற்றி, பாடல்கள் கேட்டாய் போற்றி, பாசத்தை பொழிவாய் போற்றி, குணமெனும் குன்றை போற்றி, குங்குமம் தருவாய் போற்றி, தேவியர் தேவியே போற்றி, சிவனருள் பெற்றாய் போற்றி, சிறப்பெல்லாம் கொண்டாய் போற்றி, விஷ்ணு வரம் பெற்றாய் போற்றி, விண்ணவர் செல்வமே போற்றி, நலன்களின் உருவமே போற்றி, புண்ணிய நாயகி போற்றி, செல்வத்தின் வடிவே போற்றி, செல்வத்தை பொழிவாய் போற்றி, சரணமடைந்தால் மகிழ்வாய் போற்றி, சர்க்குணவதியே போற்றி, ஐங்கரன் மகளே போற்றி, அனைத்துமே நீதான் போற்றி, கண்ணுக்கு இமையே போற்றி, கருணை செய்து காப்பாய் போற்றி, கனக மாமணியே போற்றி, கல்வியெல்லாம் தருவாய் போற்றி, சித்தி புத்தி செல்வமே போற்றி, சிறப்பெல்லாம் அருள்வாய் போற்றி, தத்துவ சுடரே போற்றி, தக்கவர்க்கு பொருள் அருள்வாய் போற்றி, வித்தக செல்வியே போற்றி, வினைகளெல்லாம் களைவாய் போற்றி, பழங்களை ஏற்பாய் போற்றி, பாயாசம் உண்பாய் போற்றி, கரும்பாய் இனிப்பாய் போற்றி, காமதேனு பசுவே போற்றி, குடும்ப விளக்கே போற்றி, கொலுவிலிருந்து அருள்வாய் போற்றி, சந்தோஷம் தருவாய் போற்றி, சௌபாக்கியம் அருள்வாய் போற்றி போற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.